வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் 30. இந்த பாடலை பாதியிலிருந்து தொடங்கி முழுவதுமாக முடிக்க இருக்கின்றோம். காபி ராகத்தில் பாடப்பட்டிருக்கின்றது. முனிச்சங்கோலிடு நீலம கோதரி அடைத்தஞ்சாத இராவணனில் பல முடிக்கன்றோர்கனையே உமிராகவன் மருகோனே. முனச்சங்கோலிடு நீலமகோதரி அடைத்தஞ்சாத இராவணனில் பல முடிக்கன்றோர்கனையே உமிராகவன் மருகோனே. மூளைக்கும் சீதனிலா ஒடராவிரி திரைக்கங்கானதி தாதகி கோவில முடிக்கும் சேகரர் பேரருணால் வரு முருகோனே. மூளைக்கும் சீதனிலா ஒடராபரி திரை கங்காநதி தாதகி கோவில முடிக்கும் சேகரர் பேரருளால் வரு முருகோனே. தினைச்செங்கானக வேடுவரானவர் திகை தந்தோவன வேகனியாகிய திரற்கந்தாவளி நாயகி காமுறும் எழில் வேலா. தினைச்செங்கானக வேடுவரானவர் திகை தந்தோவன வேகனியாகிய திரற்கந்தாவளி நாயகி காமுறும் எழில் வேலா. சிறக்கும் தாமரையோடையில் மேடையில் நிறக்குஞ்சூல் வளை பால்வழி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனேஸ்வரர் பெருமாளே. சீரக்கும் தாமரையோடையில் மேடையில் நிறக்குஞ்சூல் வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனேஸ்வரர் பெருமாளே. அனிச்சங்கார்முகம் வீசிட மாசரு துவற்பஞ்சானதடாகம் விடாமட அனத்தின் தூவுகுலாவிய சீரடி மடமானார். அனிச்சங்கார்முகம் வீசிட மாசரு துவற்பஞ்சானதடாகம் விடாமட அனத்தின் தூவுகுலாவிய சீரடி மடமானார்.
அருக்கன் போலொளி வீசிய மாமர கதம்பை பூணணி வார்முலை வேல் முகம் அழுத்தும் பாவியை யாவியிடேறிட நெறி பாரா. அருக்கன் போலொளி வீசிய மாமர கதம்பம் பூணணி வார்முலை மேல் முகம் அழுத்தும் பாவியை யாவியிடேறிட நெறி பாரா. வீணை சண்டாளனை வீணனை நீ நிதி தன்னை கண்டானவமான நிர்மூடனை விடக்கண் பாய் நுகர்பாரனையோர் மொழி பகராதே. வீணை சண்டாளனை வீணனை நீ நிதி தன்னை கண்டானவமான நிர்மூடனை விடக்கண்பாய் நுகர்பாரனையோர் மொழி பகராதே. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பாலொழி காதமுதேவியை விழித்துன் பாதுகை நீதர நான் அருள் பெறுவேனோ. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பாலொழு காதமுதேவியை விழித்துன் பாதுகை நீதர நான் அருள் பெறுவேனோ. சிறக்கும் தாமரையோரையில் மேடையில் நிறக்கும் சூழ்வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரும் சேவகணேஸ்வரர் பெருமாளே பெருமாளே.